இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you, Jesus. Thank you, Jesus. உங்க ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே, தூய்மையாக்கும், விடுதலை தாரும், அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. Bind and cast every unclean spirit, Father, in the mighty name of Jesus. இயேசுவின் வல்லமையான நாமத்தில் ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. ஜீவ தண்ணீரை ஊற்றும் எங்கள் மேலும் எங்கள் உள்ளிலும். எங்களோட பேசும் ஆண்டவரே, எங்களோட உறவாடும், எங்களை வழிநடத்தும் இயேசுவே, உமது நாமத்தினால் ஜெபிக்கின்றோம் இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Hallelujah. இயேசுவே நன்றி. Mother Mary intercede for us. சமாதானம். இன்னைக்கு திருப்பாடல் தொண்ணூத்தி நாலுல இருக்கிறோம். இயேசுவே நன்றி. அதுல ஒரு சில கேள்விகள், முக்கியமான கேள்விகள் அவர் கேட்கின்றார். எவ்வளவு நாள் இந்த தீமை செய்கின்றவர்கள் நம்ம உள்ளத்திலையும் எழும்பு எழும்பக்கூடிய ஒரு ஒரு ஆழமான ஒரு முக்கியமான கேள்வி ஆண்டவர் வந்து இன்னைக்கு சிந்திக்க அழைக்கின்றார். ஆஹ் எவ்வளவு நாள் இந்த தீமை செய்கின்றவர்கள் வளர்ந்துகிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி, எவ்வளவு நாள் இந்த வந்து தீமை செய்யறவங்க வளர்ந்துகிட்டு இருப்பாங்க, உம் அவங்க வந்து ஆணவத்தில் அவங்க பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி திருப்பாடல் எழுபத்தி மூன்றுல நமக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு நம்ம தியானித்திருப்போம். இன்னைக்கு நம்ம வந்து இந்த இங்கிலீஷ்ல வந்து ப்ராப்ளம் ஆஃப் ஈவில், இந்த உலகத்தில் எப்படி இந்த தீமை இருக்கலாம், இவ்வளவு அழிவு எப்படி கடவுள் வந்து இதெல்லாம் அனுமதிக்கின்றார், நமக்குள்ள பல கேள்விகள் எழும்பலாம், எழும்பிருக்கும் நமக்குள்ள. நமக்கு முக்கியமா நமக்கு எதிராக பல தீமைகள்லாம் நடக்கும்போது நமக்கு இந்த தீமை இந்த மாதிரி கேள்விகள் எல்லாம் வர்றது சகஜம். கேள்வி வரல அப்படின்றது நமக்கு பல ஆச்சரியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். உம் பல எல்லாருக்கும் நமக்கு இந்த கேள்வி வந்திருக்கும், சரிங்களா? அதை நம்ம இன்னைக்கு ஆழத்துல இன்னும் இன்னும் ஒரு நிறைவா இதை கற்றுக்கொள்ள புரிந்து கொள்ள ஆண்டவர் இன்னைக்கு அழைக்கின்றார். முதல் முதன்மையான அதுல ஒரு விஷயம் அப்படின்றது, ஆண்டவர் நமக்கு அனைவருக்கும் இந்த சுதந்திரத்தை தந்திருக்கின்றார். எவ்வளவு எப்படி இந்த இவ்வளவு தீமை நடக்கின்றது, எல்லாருக்கும் வந்து அந்த சுதந்திரத்தை தந்திருக்கின்றார். தீமை இந்த உலகத்தில் ஆதாம் ஏவாள் செய்த பாவத்தின் வழியாக இந்த உலகத்தில் வந்திருக்கின்றது. நமக்கு ஒரு சுதந்திரத்தை தந்திருக்கின்றார். அது மனித பொறுப்பு, அந்த சுதந்திரத்தை நல்ல விதமா பயன்படுத்துவதற்கு.
பல இடத்துல விவிலியத்துல நீங்க பாத்தீங்கன்னா நல்ல விதமா பயன்படுத்துங்க. உங்க உங்களுக்கு முன்னாடி வாழ்வும் சாவும் நான் வந்து வைத்திருக்கின்றேன், நீங்க எதை தேர்ந்தெடுக்க போறீங்க, குறுகிய பாதையில் போங்க. அந்த எளிதாக நம்ம பாவம் செய்ய முடியும். நல்லதை செய்து கடவுளுக்கு ஏற்றபடியாக வாழுங்கன்னு சொல்லி அவர் வந்து ஒரு சுதந்திரத்தை கொடுத்திருக்கிறார். சில பேர் வந்து எப்படின்னா கடவுள்கிட்ட கேள்வி கேட்பாங்க. எப்படின்னா, ஆண்டவரே இந்த ஒரு இந்த உறவுல போனா இந்த மாதிரி முடியும்னு உங்களுக்கு தெரியுமே, இந்த உறவுக்கு நான் போயிருந்தா இந்த பிரச்சனை எனக்கு, நான் இந்த பிசினஸ் செஞ்சா இந்த பிரச்சனை எல்லாம் வரும் தெரியுமே, அதை நீங்க தடுத்திருக்கலாமே, நீங்க எல்லாம் வல்ல கடவுள் தானே. இந்த மூணு கேள்விகள் நமக்குள்ள எழும்பும். அவரு எல்லாம் வல்ல கடவுளாக இருந்தால், எல்லாம் தெரிந்த கடவுளாக இருந்தா, எல்லாம் வல்ல கடவுளா இருந்தா இந்த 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 பிரச்சனை வராம தடுத்திருக்கணும். எல்லாம் தெரிந்த கடவுளா இந்த பிரச்சனை வரப்போகுது முன்னாடி தெரியும். முழுமையாக நன்மையான ஒரு கடவுளா இருந்தா இந்த பிரச்சனை அவர் நிறுத்தி இருக்கணும். கரெக்டா இல்லையா? ஆனாலும் தீமைகள் நடக்குது, பல பிரச்சனைகளுக்கு நம்ம செல்கின்றோம், பல பேர் நம்மளை ஏமாற்றுகின்றார்கள், பல நோய் நொடிகள் நம்ம வாழ்க்கையில இருக்கு. எதனால? கடவுள் நமக்கு தந்திருக்கின்ற பல தீமைகள், பெரும்பாலும் தீமை வருகின்றது அப்படின்றது இந்த சுதந்திரம் நமக்கு இருப்பதுதான். நல்லது செய்வது, ஆபேலை கொல்லணும் அப்படின்னு சொல்லி கடவுள் காயேன் ஆபேலை கொல்லணும் கடவுள் விரும்பினாராம். தொடக்க நூல் நாலாவது அதிகாரம், தொடக்க நூல் நாலாவது அதிகாரம் எடுத்து வாசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப தெள்ளந்தெளிவாக கடவுள் நல்ல ஒரு தகப்பனாக காயேனை வழி நடத்துவதை நீங்க பார்க்கணும். தொடக்க நூல் நாலாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலிருந்து ஏழாவது வசனம் வரைக்கும் வாசிக்கிறீங்களா?
ஆனால் காயின்.
ஆனால் காயினையும் அவன் காணிக்கையும் அவர் கனிவுடன் கண்ணோக்கவில்லை. ஆகவே காயின் கடுஞ்சினமுற்றான், அவன் முகம் வாடியது. ஆகவே ஆண்டவர் காயினிடம், நீ ஏன் சினமுற்றிருக்கிறாய்? உன் முகம் வாடி இருப்பது ஏன்? நீ நல்லது செய்தால் உயர்வடைவாய் அல்லவா? நீ நல்லது செய்யாவிட்டால் பாவம் உன்மேல் வேட்கை கொண்டு உன் வாயிலில் படுத்திருக்கும். நீ அதை அடக்கி ஆள வேண்டும் என்றார். ஆமேன்.
ஆமென். இந்த சுதந்திரம் நமக்கு தரல, அந்த சுதந்திரம் தந்துட்டு கடவுள் வந்து நல்ல வழிதான், நல்ல தகப்பனாக. தகப்பன் என்ன செய்வார்? நம்ம செல்ற இடத்துல எல்லாம் வந்து தடை வந்து வைப்பாங்களா? இல்ல, இதை செய்யாத, நல்ல தகப்பன் அடையாளம் அதுதான், இது செய்யாதப்பா அப்படின்னு சொல்லி வழி நடத்துவார்கள். விண்ணக தந்தையின் வேலையும் அதுதான், இந்த வழி நடத்துவது. எல்லாம் வல்ல கடவுளாக இருந்தா எல்லாத்தையும் அவர் நிறுத்துறாரு, எல்லா பாவத்தையும் நிறுத்திட்டாருன்னா என்ன நடக்கும்? நம்ம எல்லாம் வந்து ஒரு மிஷின் மாதிரி ஆயிடுவோம். நமக்கே ஒரு சுதந்திரம் இருக்கின்ற நபருக்கு உம் அது ஒரு தடை. எல்லா நம்ம பாவம் செய்யும்போது உடனே வந்து நிறுத்திடுறாருன்னு வச்சுக்கோங்க. அதுல நமக்கு ஒரு முழுமையான ஒரு திருப்தி இருக்கு, முழுமையான ஒரு அன்பு. சுதந்திரம் இல்லாதது அன்பு அங்க வளராது. அன்பில் செயல்படணும் அப்படின்னா இந்த சுதந்திரம் தேவை. இது ஒரு முக்கியமான விஷயம். பல நேரத்துல நமக்கு புரிஞ்சுக்கிறது கிடையாது. கடவுளை கேள்வி கேட்கின்றோம். கேள்வி கேட்பது வழியாக நம்ம கடவுளை விட்டு விலகி செல்கின்றோம். ஜெபிக்க முடியாது. இந்த மாதிரி கேள்வி கேட்கும்போது என்ன நடக்கும்? நமக்கு ஜெபிக்கவே தோணாது. ஏன்னா கடவுளோட அவர் எல்லாம் நல்ல கடவுள், முழுமையா நன்மையா நம்ம நன்மை நிறைந்த கடவுள் அப்படின்றத நம்ம கேள்வி கேட்கும்போது என்ன நடக்கும்? நம்மளால ஜெபிக்க முடியாது. கடவுளை விட்டு விலகி சென்று கொண்டிருக்கின்றோம். காயேன் சென்றதை போல் நம்ம விலகி சென்று கொண்டிருக்கின்றோம். நமக்கு தெரியல நம்ம எந்த எந்த எவ்வளவு தூரமாக நம்ம விலகி சென்றிருக்கின்றோம் என்றது நமக்கு தெரியல. ஆண்டவர் இன்னைக்கு புரிந்து கொள்ள அழைக்கின்றார். அந்த கேள்வி கேட்கின்ற ஒரு செயல் வழியாக. சாத்தான் சாத்தானுக்கு எதிராக கடவுள் வந்து போராடுவதற்கு நம்மளை உதவி செய்து கொண்டிருக்கின்றார். எல்லாம் வல்ல கடவுள் நம்முள் இருக்கின்றார். நமக்கு உதவி செய்வார். அது வெற்றி பெறுவது, தீமைக்கு எதிராக ஒரு வெற்றி பெறுவதற்கு. இந்த உலகத்தில் பாவம் நிறைந்த உலகத்தில் ஆண்டவரின் சக்தியால நம்மளால அதை வெற்றி பெற முடியும். ஆண்டவரோட நம்ம சேர்ந்து ஆவியானவரோட தூண்டுதலோட நம்ம செயல்பட்டோம் அப்படின்னு சொன்னா நம்ம எல்லாரும் ஜெயிக்கணும். எப்ப நானா இல்லைன்னா சாத்தான் ஜெயிக்கின்றான். சாத்தான் ஜெயிக்கின்றான். ஆஹ் சாத்தான் ஜெயிக்கின்றான். இதை புரிந்து கொள்ள முக்கியமான ஒரு விஷயம். இந்த உலகம் ஆதாம் ஏவாள் பாவம் வழியா பல தீங்குகள் இந்த உலகத்தில் இருக்கு. எல்லா கடவுள் விரும்பினார் அப்படின்றது கிடையாது. ஆனால் அந்த வந்த பிரச்சனைகளை வந்து ஆண்டவர் வந்து பயன்படுத்துவார் நம்ம நன்மைக்காக. உம் கடந்த எல்லா பிரச்சனைகளும் வந்து அவரு நம்ம நன்மைக்காக பயன்படுத்துவார். உம் தீமை எல்லா தீமையும் அவரால் நன்மையாக மாற்ற முடியும். நம்ம அவரை விசுவசித்தோம் என்றால். யோசேப்பின் வாழ்க்கையில் அவருக்கு எதிராக நடந்த அனைத்து தீமையும் அவர் நன்மையாக மாற்றுகின்றார். பழைய ஆகமத்துல யோசேப்பின் வாழ்க்கையை யோசேப்பு வந்து அவர் குழியில போடுறார். அவர் வந்து விற்கின்றார், அடிமையாக விற்கப்படுகின்றார். அநீதியான பல விஷயங்கள் அவருக்கு எதிராக நடந்தது. ஆனா பிரச்சனை என்னன்னா, நம்ம நீதியை வந்து நம்ம எதிர்பார்க்கின்ற விதத்தில் அந்த நீதி நிறைவேறணும்.
திருப்பாடல் தொண்ணூத்தி நாலுல அவர் நீதி எப்ப எதிர்பார்க்கிறாரு? உடனே செய்யுங்க ஆண்டவரே அப்படின்ட்டு. திருப்பாடல் தொண்ணூத்தி நாலுல அவர் நீதி மூன்றாவது வசனத்தை எடுத்து வாசிச்சு பாருங்க. எனக்கு உடனே இந்த நீதி செய்யுங்க, எவ்வளவு நாள் இந்த தீமை செய்கின்றவர்கள் தீமை செய்து கொண்டே இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி. இது நமக்குள்ள இருக்கின்ற ஒரு உணர்வு தான். திருப்பாடல் தொண்ணூத்தி நாலுல மூன்று வாசிக்கிறீங்களா?
எத்துணை காலம், எத்துணை காலம் ஆண்டவரே, எத்துணை காலம் பொல்லார் அக்களிப்பர். ஆமென்.
ஆமென். எத்துணை காலம் ஆண்டவரே அப்படின்னு வந்து சிந்திக்க நமக்கு சிந்தனைகள் வரும், சிந்தனைகள். ஆனா அவர் காலத்திற்காக காத்திருக்கும் போது இந்த என்ன நடக்கும்னா, நமக்குள் அவரு அவரோட மேலான திட்டத்திற்கு, அவர் வைத்திருக்கின்ற திட்டத்திற்கு நமக்குள் அந்த மாற்றம் வருகின்றது. அந்த துன்பத்தின் வழியாக மேலான ஒரு மாற்றத்தை கொண்டு வருகின்றார். அவருக்கு கீழ்ப்படுகின்ற ஒரு மாற்றத்தை கொண்டு வருகின்றார். அவர் பிள்ளைகளாக முதிர்ச்சி, ஆன்மீக முதிர்ச்சி அடைந்தவர்களாக அவர் மாற்றிக் கொண்டிருக்கின்றார். நமக்குள் அந்த ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். அவர் நம்ம என்ன சொன்னா, அவரோட அந்த துன்பம் இருக்கும்போது அது ஒரு கருவியாக பயன்படுத்துகின்றார், அது ஒரு ஏணியாக, அது சிலுவை தூக்கி. அதனால ஆண்டவர் வந்து எல்லா சிலுவைக்கும் சொல்ற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தன்னலம் நாடாமல் சிலுவையை தூக்கி என் பின்னாடி வா. நம்ம சிலுவையை நம்ம வெறுக்கின்றோம், நம்மளால வளர முடியாது. அந்த துன்பம், அந்த சிலுவை, சிலுவை இல்லாம வளர்ச்சி இல்லை. நம்ம வந்து அந்த சிலுவையை பயன்படுத்தி நம்ம பின்னாடி வாங்க. அவர் செய்ததை போல், அவர் செய்ததை போல் முழு முழுமையா நம்ம இதை புரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நம்ம முழுமையா அதை புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நான் சொல்றேன். ஆண்டவரின் வழிகள் நம்ம பல நேரத்துல வந்து முழுமையாக புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் ஒன்னு பேதுரு இரண்டாவது அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து இருபத்தி மூன்று சொன்ன மாதிரி, கடவுளை மனதில் கொண்டு நம்ம வந்து வருகின்ற, நமக்கு எதிராக வருகின்ற அநீதிகள், தீமைகள் நம்ம வந்து அதை ஏற்றுக்கொள்ளும் போது நம்ம ஒரு விளையாட்டுத்தனத்திலிருந்து இந்த உலக சார்ந்த சிந்தனை என்று விட்டு மாறி ஆண்டவருக்கு ஏற்றபடியான சிந்தனைகளுக்கு வரும்போது அதாவது அவர் அவர் சாயலில் மாற்றப்படுகின்றோம். அவர் எப்படி நீதிக்காக காத்து நின்றார் அப்படின்றத அதை வாசி. ரெண்டு ஒண்ணு பேதுரு ரெண்டாவது அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து இருபத்தி மூணு வாசிக்கிறீங்களா?
ஒருவர் அநியாயமாக துயருறும் போது
ஒருவர் அநியாயமாக துயருறும் போது
ஒரு ஆள் வாசி.
ஒருவர் அநியாயமாக
கடவுளை மனதில் கொண்டு
கடவுளை
கடவுளை மனதில் கொண்டு அதை பொறுமையோடு ஏற்றுக்கொள்வாரானால் அதுவே அவருக்கு உகந்ததாகும். குற்றம் செய்ததற்காக நீங்கள் அடிக்கப்படும் போது பொறுமையோடு இருப்பதில் என்ன சிறப்பு? மாறாக நன்மை செய்தும் அதற்காக பொறுமையோடு துன்புற்றால் அது கடவுளுக்கு உகந்ததாகும். கிறிஸ்துவும் உங்களுக்காக துன்புற்று ஒரு முன்மாதிரியை வைத்து சென்றுள்ளார். எனவே நீங்கள் அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றுங்கள். இதற்காகவே அழைக்கப்பட்டுள்ளீர்கள். வன் செயல் எதுவும் அவர் செய்ததில்லை, வஞ்சனை எதுவும் அவர் வாயில் இருந்ததில்லை. பழிக்கப்பட்ட போது பதிலுக்கு பழிக்கவில்லை, துன்புறுத்தப்பட்ட போது அச்சுறுத்தவில்லை. நியாயமாக தீர்ப்பு வழங்குவோரிடம் தம்மை ஒப்படைத்தார். ஆமென்.
ஆமென். நியாயமாக தீர்ப்பு வழங்குவோருக்கு தம்மை ஒப்படைத்தார். அதுபோல் நம்மளையும் வந்து நம்ம ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுள் எதிர்பார்க்கிறார். He trusted to him who was just, who judges justly. நீதி நீதியை வந்து நம்ம நேரத்தில் நம்ம எதிர்பார்க்கின்றோம், அது அப்படி கிடையாது. லூக்கா நற்செய்தி பதினாறாவது அதிகாரத்துல ஒருத்தருக்கு நீதி கிடைக்கல, இந்த உலகத்திலேயே அவருக்கு கிடைக்கல, நீதியே கிடைக்கல. லாசர் லாசரும் செல்வந்தரும் வாழ்க்கையிலும் பாத்தீங்கன்னா லாசருக்கு என்ன நீதி நடந்தது? அவருக்கு ஒரு நீதியும் நடக்கல. ஆனா அவரு கடவுளுக்கு உகந்தவராக இருந்தார். வாழ்க்கையில வந்த சிலுவையை ஏற்றுக்கொண்டார், வேதனையை ஏற்றுக்கொண்டார். விண்ணகத்திற்கு நித்திய வாழ்வில் நமக்காக இந்த நீதி கிடைக்கும். நமக்கு நம்ம எதிர்பார்க்கின்ற பதில்கள் சில விஷயங்கள் இப்போ இங்கே கிடைக்காம இருக்கலாம். ஆண்டவரோட இன்னும் ஆழமான ஒரு உறவுக்கு வர முடியும். இந்த சிலுவைகளை நம்ம ஏற்றுக்கொண்டோம், அநீதியான விஷயங்கள் நமக்கு எதிராக நடக்கின்ற அநீதியான விஷயங்கள் ஏற்றுக்கொண்டோம் என்றால், அந்த ஏற்றுக்கொண்ட மனப்பான்மை அப்படின்றது இயல்பா வருகின்ற ஒரு மனப்பான்மை கிடையாது. நம்ம ஜெபத்தில் இருக்கும்போது அநீதியான செயல்களை ஏற்றுக்கொள்ள முடியும். இயேசுவானவரின் மனப்பான்மை நமக்கு கிடைக்கும். நம்ம இன்னைக்கு நான் இன்னையில இருந்து நான் அநீதியா நடக்கிற விஷயங்கள் ஏற்றுக்கொள்வேன்னு சொன்னா அதுல நானா நம்மளா நம்ம சுய முயற்சி, இதையும் வந்து நம்ம சுய முயற்சியில செய்ய முயற்சி பண்ணுவோம், அது நடக்காது. ஆண்டவர் தருகின்ற ஆற்றலால் மட்டும்தான் இது முடியும். ஒண்ணு லூக்கா நற்செய்தி பதினாறாவது அதிகாரம் பத்தொன்பதுல இருந்து முப்பத்தி ஒண்ணு. உங்களுக்கு டைம் இருக்கும்போது வாசிங்க. ஆனா இன்னைக்கு ஒரு பத்தொன்பதுல இருந்து இருபத்தி அஞ்சு வரைக்கும் நம்ம வாசிப்போம். உம் வாசிக்கிறீங்களா?
செல்வி ஒருவர் இருந்தார். அவர் விலை உயர்ந்த மெல்லிய செந்நிற ஆடை அணிந்து நாள்தோறும் விருந்துண்டு இன்புற்றிருந்தார். லாசர் என்னும் பெயர் கொண்ட ஏழை ஒருவரும் இருந்தார். அவர் உடல் முழுவதும் புண்ணாயிருந்தது.
அவர் அச்செல்வருடைய வீட்டு வாயில் அருகே கிடந்தார். அவர் செல்வருடைய மேசையிலிருந்து விழும் துண்டுகளால் தம் பசியாற்ற விரும்பினார். நாய்கள் வந்து அவர் புண்களை நக்கும். அந்த ஏழை இறந்தார். வானதூதர்கள் அவரை ஆபிரகாமின் மடியில் கொண்டு போய் சேர்த்தார்கள். செல்வரும் இறந்தார். அவர் அடக்கம் செய்யப்பட்டார். அவர் பாதாளத்தில் வதைக்கப்பட்ட போது அண்ணாந்து பார்த்து தொலையில் ஆபிரகாமையும் அவரது மடியில் லாசரையும் கண்டார். அவர், தந்தை ஆபிரகாமே, எனக்கு இரங்கும். லாசர் தமது விரல் நுனியை தண்ணீரில் நனைத்து எனது நாவை குளிரச் செய்ய அவரை அனுப்பும். ஏனெனில் இந்த தீப்பிழம்பில் நான் மிகுந்த வேதனைப்படுகிறேன் என்று உரக்க கூறினார். அதற்கு ஆபிரகாம், மகனே, நீ உன் வாழ்நாளில் நலன்களையே பெற்றாய். அதே வேளையில் லாசர் இன்னல்களையே அடைந்தார். அதை நினைத்துக்கொள். இப்பொழுது அவர் இங்கே ஆறுதல் பெறுகிறார். நீயோ மிகுந்த வேதனைப்படுகிறாய். ஆமேன்.
ஆமென். நம்ம வந்து ஆறுதல் இங்கேயே எதிர்பார்க்கின்றோம். எனக்கு பல பல விதமான அநீதி நடந்திருக்கு. உங்களுக்கு நான் வந்து பல சாட்சிகள் சொல்லியிருக்கேன். பல நீதிகள் ஆண்டவர் எப்படி செய்தார் அப்படின்றது சொல்லியிருக்கிறேன். ஆனா அந்த நீதி முழுமையாயிருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்லை, முழுமையானது கிடையாது. இன்னும் அநீதிகள் வாழ்க்கையில அனுபவிச்சிருக்கேன். ஆனா எல்லா அநீதிக்கும் அவர் எனக்கு பதில் வேண்டாம், வேண்டாம். அதுதான் நம்பிக்கையின் அடையாளம். அது அதுதான் வேண்டாம். இங்க நம்ம நீதியை வந்து நீங்க எதிர்பார்த்தீங்க அப்படின்னு நித்திய வாழ்வில் நீங்க ஒன்றும் சேர்த்து வைக்கவில்லை. நித்திய வாழ்வில் ஒன்றும் சேர்த்து வைப்பதில்லை. ரெண்டு கொரிந்தியர் நாலாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டு எடுத்து ஆழமாக தியானிக்க வேண்டிய இரண்டு வசனங்கள் அது. ரெண்டு கொரிந்தியர் நாலாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டு. இங்க வாழ்க்கையில் நம்ம வாழ் அனுபவிக்கின்ற துன்பங்கள் சாதாரண ஒண்ணுமே இல்லை அப்படின்றாரு பவுல். அது கேட்கும்போது நமக்கு அதிசயமாக இருக்கும். எவ்வளவு துன்பங்கள் இந்த வா இந்த உலகத்தில் நம்ம பார்க்கிறோம். இறப்பு, பலவிதமான வேதனைகள் நம்ம பார்க்கிறோம். ரெண்டு கொரிந்தியர் நாலாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டு.
நாம் நாம் அடையும் இன்னல் நாம் அடையும் இன்னல்கள் மிக எளிதில்
நாம் அடையும் இன்னல்கள் நாம் அடையும் இன்னல்கள் மிக எளிதில் தாங்கக்கூடியவை. அவை சிறிது காலம்தான் நீடிக்கும். ஆனால் அவை ஈடு இணையற்ற மாட்சியை விளைவிக்கின்றன. அம்மாட்சி என்றென்றும் நிலைத்திருக்கும். நாங்கள் காண்பவற்றை அல்ல, நாங்கள் காணாதவற்றையே நோக்கியே வாழ்கிறோம். காண்பவை நிலையற்றவை, காணாதவை என்றென்றும் நிலைத்திருப்பவை. ஆமேன். அல்லேலூயா.
ஆமேன், ஹல்லேலூயா. இந்த காலகட்டத்தில் நம்ம அனுபவிக்கின்ற துன்பங்கள் சாதாரண துன்பங்களா? பவுல் சொன்னதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ம் அன்மியூட் பண்ணி நீங்க பதில் சொல்லலாம்.
என்ன நினைக்கிறீங்க? சாதாரண பெரிய விஷயங்கள்லாம் கிடையாதுன்னு நினைக்கிறீங்களா? என்ன நினைக்கிறீங்க? பவுல் அனுபவிச்ச துன்பங்கள் இதே ரெண்டாவது கொரிந்தியர் ரெண்டு ரெண்டு கொரிந்தியர்லயே பதினோராவது அதிகாரத்துல இருபத்தி மூன்றுல இருந்து இருபத்தி ஏழு வரைக்கும் எடுத்து வாசி பாருங்க. பலவிதமான துன்பங்கள், உம் ஒண்ணு ஒரு துன்பம் ரெண்டு துன்பம் இல்ல, பலவிதமான கடவுள் கைவிட்ட ஒரு சூ பல சூழ்நிலைகள் அவரை ஆஹ் அனுபவிச்சிருக்கிறார். அதெல்லாம் அனுபவிச்சுட்டு தான் வந்து அவர் இதை சொல்றாரு, இந்த துன்பங்கள்லாம் ஒண்ணுமே இல்லை அப்படின்றாரு. ரெண்டு கொரிந்தியர் பதினோராவது அதிகாரம் இருபத்தி மூன்றுல இருந்து இருபத்தி எட்டு வாசிக்கிறீங்களா?
அவர்கள் கிறிஸ்துவின் பணியாளர்களா? நான் அவர்களை விட சிறந்த பணியாளனே. இங்கும் நான் ஒரு மதியீனனாகவே பேசுகிறேன். நான் அவர்களை விட அதிகமாய் பாடுபட்டு உழைத்தேன். பன்முறை சிறையில் அடைப்பட்டேன், கொடுமையாய் அடிபட்டேன், பன்முறை சாவின் வாயிலில் நின்றேன். ஐந்து முறை யூதர்கள் என்னை சாட்டையால் ஒன்று குறைய நாற்பது அடி அடித்தார்கள். மூன்று முறை தடியால் அடிபட்டேன். ஒரு முறை கல்லறிப்பட்டேன். மூன்று முறை கப்பல் சிதைவில் சிக்கினேன். ஓர் இரவும் பகலும் ஆழ்கடலில் அல்லலுற்றேன். பயணங்கள் பல செய்தேன். அவற்றில் ஆறுகளாலும் இடர்கள், கள்வராலும் இடர்கள், என் சொந்த மக்களாலும் இடர்கள், பிற மக்களாலும் இடர்கள், நாட்டிலும் இடர்கள், காட்டிலும் இடர்கள், கடலிலும் இடர்கள், போலி திருத்துதர்களாலும் இடர்கள். இப்படி எத்தனையோ இடர்களுக்கு ஆளானேன். பாடுபட்டு உழைத்தேன். பன்முறை கண் விழித்தேன். பசிதாகமுற்றேன். பட்டினி கிடந்தேன். குளிரில் வாடினேன். ஆடையின்றி இருந்தேன். இவை தவிர எல்லா திருச்சபைகளையும் பற்றிய கவலை எனக்கு அன்றாட சுமையாய் இருந்தது. ஆமேன்.
ஆமீன். எவ்வளவு கஷ்டங்கள் அனுபவிச்சிருக்கிறார். ஒண்ணு ரெண்டா? நம்ம ஒரு கஷ்டம் வந்து வாழ்க்கையில அனுபவிச்சாலே நம்ம வந்து நம்ம வந்து ரொம்ப சோர்வடைந்தோம், ரொம்ப சோர்வடைந்தோம். டச் மீ not பிளான்ட்னு சொல்லுவாங்க. உம் அதை தொட்டா அப்படியே சுருங்கிடும். அது மாதிரி நம்ம வந்து சுருங்கிடுறோம். சின்ன பிரச்சனை வந்தாவே, காத்து வீசுனா லைட்டா லைட்டு சின்ன பிரச்சனைகள் வந்தாவே நம்ம ரொம்ப சோர்வடைஞ்சிடும். ரோமையருக்கு எழுதிய திருமுகம் எட்டாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டு எடுத்து வாசிப்பார். அவர் சொல்றாரு, இது ஒரு இடத்துல சொன்ன விஷயம் கிடையாது. இக்காலகட்ட துன்பம் அப்படின்றது ஆண்டவர் தரப்போகின்ற ஆறுதலுக்கு ஒப்பாக முடியாது. உம் சென்ட் தெரேசா அவிலாமாள் அவங்க வாழ்க்கையில வந்த சிலு சிலுவைகள், அவங்களுக்கு எதிராக பல பேச்சுகள் வரும்போது அவங்க அமைதியாக இருப்பாங்க. ஆஹ் ரோமியருக்கு எழுதிய திருமுகம் எட்டாவது அதிகாரம் பதினேழு பதினெட்டு வாசிக்கிறீங்களா?
நாம் பிள்ளைகளாயின் உரிமை பேறு உடையவர்களாய் இருக்கிறோம். ஆம், நாம் கடவுளிடமிருந்து உரிமை பேறு பெறுபவர்கள், கிறிஸ்துவின் பங்காளிகள். அவருடைய துன்பங்களில் நாம் பங்கு பெற வேண்டும். அப்போதுதான் அவரோடு மாட்சியிலும் பங்கு பெறுவோம். இக்காலத்தில் நாம் படும் துன்பங்கள் எதிர்காலத்தில் நமக்காக வெளிப்பட போகிற மாட்சியோடு ஒப்பிட தகுதியற்றவை என நான் எண்ணுகிறேன். ஆமேன்.
ஆமீன். இல்ல, எனக்கு இப்பவே கண்ணீரெல்லாம் நீங்கணும். திருவழிபாடு இருபத்தி ஒண்ணு நாலுல உன் கண்ணீர்லாம் வந்து இறந்ததுக்கு அப்புறம் எல்லாம் நான் நீக்குவேன் அப்படின்ற. வலி இருக்காது, சரீரத்துல வலி இருக்காது, எல்லாம் நான் செய்வேன், அதுக்குன்னு ஒரு நேரம் இருக்கு. இறந்ததுக்கு அப்புறம் அது இப்ப அவர் இரக்கமாக இருக்கின்றார், இறந்ததுக்கு அப்புறம் அவர் வந்து தீர்ப்பளிக்கின்றவராக இருப்பார். அதெல்லாம் பல விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கிறது இல்லை. ஆனா ஏன் அப்படின்னா, ஏன் இந்த இப்பவே எனக்கு நீதி வேணும் நம்ம ஆசைப்படுறோம்னா, ஏன் அதோட அர்த்தம் என்னன்னா, நம்ம அதிகமாக நம்மளை நேசிக்கின்றோம், கடவுளை கிடையாது. நித்திய வாழ்வில் நான் உனக்கு நீதி தருவேன் அப்படின்னு சொல்லும் போது, இல்ல ஆண்டவரே எனக்கு இப்பவே நீதி வேணும்னு சொல்றது நம்ம நம்மளை அதிகமா நேசிக்கின்றது அடையாளம், வேற ஒண்ணுமே இல்லை. ரெண்டு தெசலோனிக்கர் ஒன்னாவது அதிகாரம் ஆறு ஏழு. சில பேர் நரகத்திற்கு போறாங்க அப்படின்னு, பிரதர் இந்த பாவங்கள்லாம் செய்யறவங்க எல்லாமே எல்லாருமே நரகத்துக்கு போயிடுவாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். உம் தீமைகள் செய்யறவங்க சாத்தான் தான் அவங்களை ஏமாத்துறாங்க, அவங்க வந்து நரகத்துக்கு போனாங்க. இல்ல, தீமை அவங்களை ஏற்றுக்கொள்கின்றார்கள்ன்றது மட்டும் கிடையாது, அவங்க கடவுளை புறக்கணிக்கின்றார்கள் அப்படின்றதும் நம்ம மனசுல வச்சு, நம்ம தீமை நடக்கின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு தீமை, ஆன்மா அது கடவுளை விட்டு விலகி செல்கின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கஷ்டத்துக்குரிய விஷயம் நம்ம நம்ம வாழ்க்கையில. நம்ம குடும்பத்துல சில பல பேர் இந்த மாதிரி இருக்கலாம், அது நமக்கு ஒரு மிகப்பெரிய வேதனைக்குரிய விஷயம். ஆனா இது அவங்க தேர்ந்தெடுத்த ஒரு விஷயம், கடவுள் விரும்பின ஒரு விஷயம் கிடையாது. கடவுள் நல்ல பல சூழ்நிலையில் நல்ல வழியை காட்டுகின்றார். உம் அவங்கதான் நரகத்தை தேர்ந்தெடுக்கின்றார்கள், நல்லதை வேண்டாம் அப்படின்னு அவங்க எடுத்த முடிவினால் அங்கு செல்கின்றார்கள். ரெண்டு தெசலோனிக்கர் ஒன்னாவது அதிகாரம் ஆறுல இருந்து ஒன்பது வரைக்கும் வாசிக்கிறீங்களா?
ஏனெனில் உங்களை துன்புறுத்துகிறவர்களுக்கு துன்பத்தையும் துன்புறுத்தப்படும் உங்களுக்கு துயர் நீக்கி அமைதியையும் எங்களோடு கைமாறாக அளிப்பது கடவுளுடைய நீதியன்றோ?
நம் ஆண்டவர் இயேசு வல்லமை உள்ள தம் தூதர்களோடு வானிலிருந்து வெளிப்படும்போது இப்படி நிகழும். அப்பொழுது அவர் தீப்பிழம்பின் நடுவே தோன்றி கடவுளை அறியாதவர்களையும் நம் ஆண்டவர் இயேசுவை பற்றி நற்செய்தியை ஏற்காதவர்களையும் தண்டிப்பார். இவர்கள் ஆண்டவருடைய சீர்மிகு மாட்சியினை காண இயலாது அவருடைய திரு முன்னிலையிலிருந்து அகற்றப்பட்டு முடிவிலா அழிவை தண்டனையாக பெறுவர். அந்நாள் அவர் வரும்பொழுது இறைமக்கள் அவரை போற்றி புகழ்வர். நம்பிக்கை கொண்டோர் அனைவரும் வியந்து போற்றுவர். நாங்கள் உங்களுக்கு அளித்த சான்றை நம்பி ஏற்றினதால் நீங்களும் அவ்வாறே செய்வீர்கள். ஆமீன். அல்லேலூயா.
ஆமீன். ஹல்லேலூயா. பல பேர் வந்து புரிந்து கொள்ளாத விஷயம் இதுதான். புரிந்து கொள்ளாத விஷயங்கள் இதுதான். அவருக்கு அவர் நீதி ஆன கடவுள் நீதியை செய்வார். அது மட்டும் கிடையாது, நம்ம இங்கே வேதனையில் இருக்கும்போது அவர் நமக்குள் துயரத்தை அந்த வேதனையை அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறார். சரீரம் கடவுளோட ஆலயம், ஆவியானவர் நமக்குள் இருக்கின்றார். நமக்கு எதிராக ஒரு விஷயங்கள் நம்ம செய்யும் போது அவர் நம்மளை விட்டு விலகுவது கிடையாது. நம்மோடு நொறுங்கிற உள்ளத்தோர் நான் அருகில் இருக்கின்றேன், நமக்குள்ள இருக்கின்றவர் நம்மளை வந்து நம்மோடு இருக்கின்றார். அவர் நம்ம அந்த துன்பத்தை, அவர் வேதனையை அவர் நம்மோட அனுபவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறார். அவர் நம்மளை பிரச்சனை வந்த உடனே நம்மளை விட்டு ஓடுகின்றவர் கிடையாது. அதனால நம்ம என்ன செய்யணும்? நித்திய வாழ்வை சிந்தித்து அதுவே மேலான ஒரு நோக்கமாக வைத்து நம்ம முன்னாடி செல்லணும். இன்னைக்கு நமக்குள்ள இந்த இந்த முப்பத்தஞ்சு பேர் வந்திருக்கிறவர்கள ஒருத்தர், ஆண்டவரே இன்னும் எவ்வளவு காலம் நான் இன்னும் கஷ்டப்படணும் அப்படின்னு சொல்லி கடவுளை கேள்வி கேட்டிருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்லி கடவுள் வெளிப்படுத்துகின்றார். இப்ப நான் வந்து போதிக்கும் போது கடவுள் வெளிப்படுத்துகின்றார், இன்னும் நான் எவ்வளவு காலம் இந்த மாதிரி கஷ்டப்படணும் அப்படின்ட்டு. ஒன்று பேதுரு ஆறாவது ஒன்று பேதுரு ஒன்னாவது அதிகாரம் ஆறு ஏழு எடுத்து வாசி பார்த்தீங்கன்னா, நம்ம விசுவாசத்தை தூய்மைப்படுத்துவதற்கும் பலவிதமான மேலான நோக்கங்கள் இந்த துன்பத்தின் வழியாக வைத்திருக்கின்றார். பலவிதமான மேலான நோக்கங்கள்.
இப்போது இப்போது சிறிது காலம் நீங்கள் பல்வகை சோதனைகளால் துயருற வேண்டி இருப்பினும் அந்நாளிலே பேருவகை கொள்வீர்கள். அழியக்கூடிய பொன் நெருப்பினால் புடமிடப்படுகிறது. அதைவிட விலை உயர்ந்த உங்கள் நம்பிக்கையும் மெய்ப்பிக்கப்படவே துயர் உறுகிறீர்கள். இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது அந்நம்பிக்கை உங்களுக்கு புகழும் மாண்பும் பெருமையும் தருவதாய் விளங்கும். ஆமேன்.
ஆமீன். Praise the Lord.
ம்? அந்த நம்பிக்கையை இன்னும் தூய்மை பண்ணணும். நம்ம நினைச்சுக்கிறோம், பிரதர் எனக்கு நம்பிக்கை இருக்கு பிரதர், நான் நம்புறேன், எனக்கு நம்பிக்கைக்கெல்லாம் குறைவெல்லாம் கிடையாது அப்படின்னு. சில கேள்வி கேட்டா உங்க நம்பிக்கை எந்த நிலையில இருக்கு அப்படின்றது அவங்க அப்பதான் புரிஞ்சுக்கணும். திருப்பாடல் தொண்ணூத்தி நாலுல, திருப்பாடல் தொண்ணூத்தி நாலுல பதினெட்டு பத்தொன்பது எடுத்து வாசிச்சு பாருங்க. நான் வந்து நம்ம ம் வாசி.
என் அடி சறு என் அடி சறுக்குகின்றது என்று நான் சொன்னபோது ஆண்டவரே உமது பேரன்பு என்னை தாங்கிற்று. என் மனதில் கவலைகள் பெருகும் போது என் உள்ளத்தை உமது ஆறுதல் மகிழ்விக்கின்றது. ஆமென், அல்லேலூயா.
ஆமீன், ஹல்லேலூயா. நீங்க அதை அனுபவிச்சது இல்லையா அப்படின்னு கடவுள் கேட்கிறார். நமக்கு அவர் ஆறுதல் தந்து கொண்டிருக்கின்றார். நம்ம எதிர்பார்க்கின்ற விதத்தில் நாம இருக்கலாம். ஏன்னா மனித எதிர்பார்ப்பும் கடவுள் சிந்திக்கின்ற விதமும் நம்ம சிந்திக்கின்ற விதமும் ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ஏசாயா ஐம்பத்தஞ்சு எட்டு ஒன்பதுல போட்டிருக்கு. அவர் சிந்தனைக்கு வருவதற்கு முயற்சிகள் எடுங்க, அவர் கிருபையை கேளுங்க. அப்பதான் நம்ம அவரோட பிள்ளைகள். இன்னைக்கு தியானித்த விஷயங்கள்ல உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருக்கா? இயேசுவே நன்றி. Hallelujah. Praise the Lord. Praise you Jesus. Thank you Jesus. உமது ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே, தூய்மையாக்கும் விடுதலை தாரும். தொண்ணூத்தி நாலுல இருபத்தி ரெண்டாவது வசனம் நமக்காக இன்னைக்கு ஆண்டவர் தருகின்ற வாக்குத்தத்தம். தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி நாலுல இருபத்தி ரெண்டு வாசிக்கலாம்.
ஆண்டவர் ஆண்டவரோ எனக்கு அரணானார், என் கடவுள் எனக்கு புகலிடம் தரும் பாறையாகிவிட்டார். ஆமேன், அல்லேலூயா.
Hallelujah. Praise the Lord.
Praise the Lord.
ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே, தூய்மையாக்கும் விடுதலை தாரும். நாங்க கேள்வி கேட்ட தருணங்களில் எங்களை மன்னியும் ஆண்டவரே. எங்கள் உங்க முழுமையான ஒரு விசுவாசம் நித்திய வாழ்வை நோக்கி பயணம் செய்கின்றவர்களாக சிலுவையை தூக்கி நீதி நீங்க உங்க விருப்பம் நீங்க விருப்பப்படுகின்ற நேரத்தில் விருப்பப்படுகின்ற விதத்தில் எங்களுக்கு நீதி கிடைத்தால் போதும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஒரு முழு அர்ப்பணம், முழு அர்ப்பணத்தின் அடையாளம் அதுதான். உங்க ரத்தத்தால் எங்களை கழுவும் ஆண்டவரே, தூய்மையாக்கும் விடுதலை தாரும், அனைத்து விதமான கட்டுகள் உடைக்கப்படட்டும் ஆண்டவரே. Bind and cast every unclean spirit, Father, mighty name of Jesus we pray. Amen. God bless you. Have a nice day. Thank you.